ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள் 28/7/2025 திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, பூரம் நட்சத்திரம், பரிகம் நாம யோகம், வனிசை, பின்பு பத்திரை கரணம், சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ ஆண்டாள் தேவி தரிசனம் பெறுவது சிறப்பாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பகை உணர்வு ஏற்படும். ரிஷபம் போட்டிகள் அதிகரிக்கும். மிதுனம் பய உணர்வு ஏற்படும். கடகம் நட்புகள் உருவாகும். சிம்மம் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். கன்னி மகிழ்ச்சியான நாளாகும். துலாம் தாமதம் உருவாகும். விருச்சிகம் சுகமான நாளாகும். தனுசு மகிழ்ச்சி பெருகும். மகரம் சிக்கல்கள் உருவாகும். கும்பம் லாபகரமான நாளாகும். மீனம் அமைதி தேவைப்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.